வணக்கம் மக்களே, இது உங்கள் ஆர்எஸ் சமையலில் இன்றைக்கி பால் சுறா மீன் குழம்பு எப்படி செய்வோம் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம அதுக்கு முதல்ல பால் சுறாவை நல்லா உரித்து எடுத்துக்கிட்டேன். இதை சின்ன சின்ன பீஸாக போட்டு க்ளீன் பண்ணி இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பில் நான் மண் பாத்திரத்தை வச்சு சமைக்க போகிறேன். இதுக்கு தேவையான புளி எடுத்துக்க வேண்டியதான். கொஞ்சம் புளி கொஞ்சம் சுருக்கணும் வேணும் இந்த குழம்புக்கு. வேறு எந்த காயும் இதுக்கு போடணும்னு அவசியம் இல்லை, போட்டாலும் நல்லா இருக்காது. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சு விடவும் சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு எல்லோரும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட வேண்டியதான். நல்லா சின்ன வெங்காயம் வதங்கவும் சின்ன வெங்காயம் வதங்கவும் தட்டி வச்ச பூண்டை இதில் போட்டு வதக்க வேண்டியதான். நல்லா பூண்டு வதங்கின பண்ணி நான் ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்க வேண்டியதான். தக்காளி வதங்குறதுக்கு நான் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா தக்காளியை வதக்க போகிறேன். அப் அப்படி வதக்குனா தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். இப்போ ஓரளவுக்கு நல்லா தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. நான் வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்க போகிறேன். சில பேருக்கு குழம்பு வச்சாலும் இந்த பச்சை வாசனை வரும். அது இந்த இப்படி எண்ணெயில் வதக்கி வச்சிங்கனாவே ஓரளவுக்கு பச்சை வாசனை இல்லாமல் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அடி பிடிச்சிச்சின்னா நம்ம புளி கரைச்ச தண்ணியை கொஞ்சோண்டு ஊற்றி கிளறி விட வேண்டியதான். இப்போ நல்லா கிளறி விட்டாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டி விட்டாவே பச்சை வாசனை எல்லாம் போயிடும் மசாலாவில் உள்ளது. நம்ம தேவையான புளி கரைச்ச தண்ணியை ஊற்ற வேண்டியதான். அதோட நமக்கு எவ்வளோக்கு தேவையான தண்ணியோ அதையும் ஊற்றி உப்பு போட்டு தட்டு போட்டு மூட வேண்டியதான். குழம்பு நல்லா கொதி வந்த பின்னாடி நம்ம வெட்டி வச்ச மீனை இதில் போட்டு கொதிக்க விட வேண்டியதான். இந்த மீன் வந்து எவ்வளோ கொதிக்க வச்சாலும் மற்ற மீன் மாதிரி உடையெல்லாம் செய்யாது. நம்ம எப்படி போட்டிருக்கோமோ அப்படியே இருக்கும். அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த இது சாப்பாடு ஊட்டுறதுக்கு ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கும். மித்த மீனெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு முள் போயிருமோன்னு ரொம்ப பயமாக வேறு இருக்கும். ஆனால் இந்த மீனில் எந்த பயமும் இல்லை.
இது மாதிரி குழம்பு செஞ்சு கொடுத்தா தாய்மார்களுக்கும் கொஞ்சம் நல்லா பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு நல்லா பால் ஊறும். ரொம்ப சீப்பான மீன் தான், நல்லா டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்கும். ஓரளவுக்கு குழம்பு நல்லா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் அடுப்பை அமர்த்தினால நான் மண்சட்டியில் வச்சதுனாண்டி இந்த சூடு இருக்க வரைக்கும் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மண்சட்டி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். இப்போ நம்ம சூடான சாதத்தில் இந்த குழம்பை ஊற்றி பரிமாற வேண்டியதுதான். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா அவ்வளோ பிடிக்கும் அந்த குழம்பு. அந்த நெய் கட்டி எல்லாருக்கும் குழந்தைகளுக்கு ஊட்டி விடலாம். இது மாதிரி சமைச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோவை நாம் போடுறது உங்களுக்கு உடனுடன் கிடைக்கும்.